Welcome to Sana Astro. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? தீபாவளி ஸ்பெஷல் 30 நாள் 30 வகையான ஸ்வீட்ஸ் மற்றும் ஸ்நாக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உக்காரை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். தேவையானவை: கடலை பருப்பு 200 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், வெல்லம் 250 கிராம், நெய் 100 கிராம், வறுத்த முந்திரி 25 கிராம், ஏலக்காய் தூள் சிறிதளவு. Ingredients: Channa dal 200 grams, moong dal 100 grams, jaggery 250 grams, ghee 100 grams, roasted cashews 25 grams, cardamom powder a little. செய்முறை: கடலை பருப்பு, பாசிப்பருப்பை சேர்த்து ஒரு மணி நேரம் ஊறவிட்டு ரவை ரவையாக அரைத்து நீர்விடக்கூடாது, வழித்தெடுக்கவும். வெல்லத்தை ஒரு கரண்டி 50 மில்லி நீர்விட்டு கரைத்து வடிகட்டவும். வாணலியில் நெய்விட்டு சூடானதும் அரைத்த பருப்பு சேர்த்து கிளறவும். அடுப்பை மிதமான தீயில் வைக்கவும். வெந்த பின்பு வெல்ல கரைசல் சேர்த்து கட்டிதட்டாமல் அடிபிடிக்காமல் நன்கு உதிராக வரும் வரை கைவிடாது கிளறி இறக்கி ஏலக்காய் தூள், முந்திரி சேர்க்கவும். Recipe: Soak the channa dal and moong dal for an hour, grind the semolina as semolina, do not drain, and drain. Dissolve the jaggery in a spoon, 50 ml of water and drain. Heat ghee in a pan and add the ground dal and stir, keep the stove on medium heat. After it is hot, add the jaggery solution and stir continuously until it becomes smooth and not lumpy, then add cardamom powder and cashews. Thanks for watching. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்தி லிவிங் லைஃப் ஸ்டைலுக்கு எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, take care.